வணக்கம். இப்பதிவினை முதல் தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். புன்னகையுடன் வாழ். ஒரு குடும்பத் தலைவர் இறந்துவிட்டார். அவருக்கு வயது 40 கூட ஆகவில்லை. அவரது மனைவி, 9 வயதான மகன், பெற்றோர் அனைவரும் உடலின் அருகே அமர்ந்து கதறி அழுது கொண்டிருந்தனர். இந்த குடும்பத்துக்கே குருஜியாக விளங்குபவர் அப்போது அங்கு வந்தார். அவரை கண்டதும் அவர்கள் மேலும் பெரிதாக அழ ஆரம்பித்தனர். இறந்தவரின் மனைவி சொன்னாள், குருஜி, இவ்வளவு இளம் வயதில் என்னையும் என் மகனையும் நிர்கதியாக விட்டுவிட்டு போய்விட்டாரே, நான் என்ன செய்வேன்? அவர் உயிருடன் வருவார் என்றால் அதற்காக நான் எதுவும் செய்வேன் என்றார். குருஜி அவர்கள் அனைவருக்கும் ஆறுதல் சொல்லி சமாதானப்படுத்த முயன்றார். ஆனால் அவர்கள் சோகம் குறையவில்லை. கடைசியில் அவர் கேட்டார், ஒரு கோப்பை தண்ணீர் கொண்டு வாருங்கள். தண்ணீர் வந்தது. அவர் கோப்பையை உடலின் அருகில் வைத்து தானும் அருகில் அமர்ந்தார். பின் சொன்னார், இறந்தவர் உயிருடன் திரும்பி வர வேண்டும் என நினைப்பவர் இந்த தண்ணீரை அருந்தலாம். இறந்தவர் திரும்பி வருவார். ஆனால் அதற்கு பதில் நீரை அருந்தியவர் மரணமடைவார் என்றார். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஆனால் யாரும் முன் வரவில்லை. அவர் இறந்தவரின் தந்தையை கேட்டார், ஐயா, நீங்கள் உங்கள் மகனுக்காக உங்கள் உயிரை கொடுக்க மாட்டீர்களா என்று. தந்தை சொன்னார், நான் இறந்துவிட்டால் என் மனைவிக்கு யார் ஆதரவு? அவளுக்காக நான் வாழ வேண்டும் என்றார். தாயை கேட்க அவள் சொன்னாள், அடுத்த மாதம் என் மகளுக்கு பெறுபேற்று காலம், நான் இறந்துவிட்டால் அவளுக்கு யார் உதவுவது? மனைவி சொன்னாள், நான் இறந்தால் என் பையன் யார் கவனித்து வளர்ப்பது? அவனுக்காக நான் வாழ வேண்டும் என்று. குருஜி பையனை பார்த்து கேட்டார், குழந்தாய், உன் தந்தைக்காக நீ உயிர் விடுவாயா? அவன் தாய் உடனே அவனை இழுத்து அணைத்து கொண்டு சொன்னாள், குருஜி, உங்களுக்கு என்ன பைத்தியமா? அவன் ஒரு குழந்தை, இனிமேல் தான் அவன் வாழ்க்கையே இருக்கிறது, அவனை போய் நீங்கள் கேட்கலாமா? குருஜி சொன்னார், நீங்கள் அனைவருக்கும் ஏதாவது கடமை பொறுப்பு இருக்கிறது என்று நீங்கள் சொல்கிறீர்கள். அப்படியானால் இவருக்கு இங்கு வேலை இல்லை என்று ஆகிறது. எனவேதான் கடவுள் அவனை எடுத்து கொண்டார். இப்போது இறுதி யாத்திரைக்கான ஏற்பாடுகளை கவனியுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் சென்று விட்டார். உயிர் இருக்கும் வரையே அன்பு பாசம் எல்லாம், பின் மிஞ்சுவது மகிழ்ச்சியான நாட்களின் நினைவுகள் மட்டுமே. எனவே வாழும் வரை புன்னகைக்கும் முகத்தோடு மகிழ்வாய் வாழ முயற்சிப்போம். நன்றி, வணக்கம்.